தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 1, இறை திருவசனம் 8. அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன். சூரியன் சாய காரிருள் மெல்ல சூழ்ந்திடும் யாவும் சூழ்ந்திடும் வேளை பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரி. பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரி. மாய உலகில் சிக்கி முழன்று வாடியே உள்ளம் சோர்ந்திடும் வேளை தாயகம் காட்டி கண்ணீர் துடைத்து சஞ்சலம் தீர்க்கும் வாழ்க மரி. தாயகம் காட்டி கண்ணீர் துடைத்து சஞ்சலம் தீர்க்கும் வாழ்க மரி. சூரியன் சாய காரிருள் மெல்ல சூழ்ந்திட யாவும் சோர்ந்திடும் வேளை பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புய கீதம் வாழ்க மரி. பாருலகெங்கும் எழுந்தாங்கும் பண்புய கீதம் வாழ்க மரியே. எம்மை விடுவிக்க எம்மோடு இருந்து எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய், தாயும் தந்தையுமாய், அடைக்கல பாறையாய், கற்பாறையாய், புயமாய் இருந்து முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் ரட்சித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, எங்கள் வாழ்வின் எல்லாமுமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் வரங்களாலும் வளங்களாலும் கொடைகளாலும் நீர் உமது பேரின்ப ஆசீர்வாதத்தை நிறைவாக பொழிந்தீர். நன்றி ஆண்டவரே. வாழ்வை வசந்தமாக்க எங்கள் வாழ்வின் விடி வெள்ளியாக வந்தீர். நன்றி ஆண்டவரே. எமது ஜெபத்தை கேட்டு எமை நீர் கனிவாய் ஆசிர்வதித்து வழி நடத்தினீர். நன்றி செலுத்துகின்றோம். உறவை வளர்த்தீர். நன்றி செலுத்துகின்றோம். ஒளியாய் எங்கள் உள்ளத்தில் எமது இல்லத்தில் நீர் வந்தீர். நன்றி செலுத்துகின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த சனிக்கிழமையில அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாகவும் பிள்ளைகளாகி எங்களை வழி நடத்தினீர் ஆண்டவரை. நாங்கள் சென்ற பயணங்களிலெல்லாம் துணையாய் இருந்தீர் ஆண்டவரை. உமது காவல் தூதர்களை எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் அனுப்பினீர் ஆண்டவரை. நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த இரவு வேளை எமது திருக்கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கிறோம் தகப்பன. எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள், திருமண நாள், இன்னும் பல்வேறு விதமான சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த அத்தனை பிள்ளைகளை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். வியாதி நிமித்த மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் இருக்கின்ற அத்தனை பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். பல்வேறு விதமான குழப்பங்களால் மன அமைதியை இழந்து தவிக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். வீடு கட்டி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஓட்டுநர் வழி நடத்துனர்களை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். உயிரை பணயம் வைத்து பல்வேறு விதமான தொழில்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து பிள்ளைகளையும் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு ஒரு ஆசீர்வாதமான இரவாக, உமது அன்பை கொடுக்கின்ற இரவாக, உமது பாதுகாப்பை கொடுக்கின்ற இரவாக நீர் கொடுக்க வேண்டுமாய் அமைக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையுடன் ஜெபித்து இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.